Hello sir, good morning sir.
ஆ சொல்லுங்கம்மா.
ஆ சார், தென்னஞ்சாலை ரோட்லேருந்து ஆட்டோ டிரைவர் ஒய்ஃப் பேசுகிறேன் சார், வேலு.
ஆ சொல்லுங்கம்மா.
சார் வந்து இப்போ அந்த பஜாஜில் வந்து ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு பொருள் எடுத்திருந்தோம் சார்.
என்னம்மா, பஜாஜ் இல்லையா?
பஜாஜ் பஜாஜில் அப்போ எடுத்துருக்கும் போது வந்து கொரோனா டைம்ல வந்து எல்லாம் எங்கள் காசே நிறைய பிடிச்சிட்டாங்க சார்.
ஆ. ஆ.
அதுலேருந்து நான் போய் நாங்கள் போய் கே- கேட்டு விசாரிச்சுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் ப ம- பணம் வந்து இரு மொத்த மொத்தமாக இருபதாயிரம் கட்ட சொன்னாங்க.
ஆ.
இப்போதைக்கு என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் கட்டாமல் விட்டுட்டேன் சார். நான் என் ஹஸ்பண்டுக்கு வந்து இங்கே அறுவை சிகிச்சை செ- ம- அறுவை சிகிச்சை பண்ணதுனால என்னால் கட்ட முடியாமல் போயிடுச்சு சார்.
ஆ. ம்.
இப்போ என்னன்னா வந்து ஃபோன் பண்ணி அரெஸ்ட் பண்ண போகிறாங்க.
ஆ.
பத்து மணிக்கு தான் சார் கால் வந்தது.
ஆ.
இந்த மாதிரி வந்து சிவில் சிவில் கேஸ் போட்டிருக்கிறோம். சிவில் கேஸ் போட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து உங்களுக்கு எஃப்ஐஆர் போட போகிறோம்.
ஆ. ஆ. ஆ.
எஃப்ஐஆர் பண்ணி நாங்கள் உங்களை வந்து செ- சென்னைக்கு சென்னைக்கு சென்னையில் வந்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ண சொல்லி பண்ண போகிறோம்.
ஆ.
காசு கட்டுறீங்களா இல்லை என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க சார்.
ஆ. சரி.
இப்போ இருக்கிற என்னோட சூழ்நிலைக்கு ஒரு எதுவுமே என்னால் பண்ண முடியாது சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார்.
சரி, நீங்க யார் பேசுனாங்க அவங்க நம்பரை கொடுங்க. அவங்க அப்பதான் நான் பேசி என்னன்னு கேட்க முடியும்.
ஆ okay sir.
அவங்களுடைய பேர், உங்களுடைய யார் பேர்ல வண்டி எடுத்துக்கிறீங்க, என்ன வண்டி?
ஆ okay sir.
யாராவது வந்து நேரா சொன்னாதான், இல்லாட்டா உங்களுக்கு அஹ், என்ன வண்டி அது?
வண்டி இல்லை சார், இது ஏசி எடுத்தோம். ஏசி தானேங்க? Phone phone sir.
ஆ.
Phone எடுத்தோம் சார்.
போனா?
ஆமாம் சார், ஃபோன் தான் வாங்கணும் பஜாஜில்.
போனு போனு கை கை போனா? செல்போனா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்புறம் ஆ, அது அப்புறம் அது எவ்வளோ லோன் வாங்கியிருந்தீங்க? அவங்க யாரு பேசுனாங்க?
அது பத்
அவங்க நம்பரை என்கிட்ட கொடுங்க.
கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு லேடிஸ் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க சார்.
அந்த நம்பரை அந்த நம்பரை என்கிட்ட சொல்லுங்க.
கமிஷனர் தான் பேசுகிறேன்.
அவங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. ஆ.
ஆ பேரெல்லாம் எதுவும் சொல்லல சார், எஸ்ஐ மட்டும் தான் சொன்னாங்க அவங்க.
ஆ சரி சரி சரி. நீங்க அவங்க நம்பரை என்கிட்ட கொடுங்க, நான் பேசுறேன்.
ஆ சார்.
ஆ ஓ ஓ- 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 யார் பேர்ல எடுத்துக்கிறீங்க லோனு?
ஆ ஓகே சார். சார் என் பேரில் தான், ஹேமலதா பேர் சார்.
ஹேமலதா. வீட்டுக்கார் பேரு?
வீட்டுக்கார் பேர் திருமால் சார்.
திருமால்.
திருமால் என்ற வேலு.
திருமால் என்ற பேர்ல.
சார் சார் நான் வந்து இப்போ வந்து இங்கே ஸ்டேஷனுக்கு போய் எதாவது சொல்லலாமா சார்?
ஆ, ஒன்றும் சொல்ல அதான் நான் இந்த முத அவங்க பேசுற நம்பரை என்கிட்ட சொல்லுங்க. அவங்ககிட்ட நான் கேட்குறேன்.
ஆ ஓகே சார், நான் சொல்கிறேன் சார். ஒரு நிமிஷம் சார். ஆ சார், நான் எடுத்து நம்பர் எடுத்துட்டு சொல்கிறேன் சார்.
சரி, ஏம்பா, யார்ப்பா கூட வந்து அவங்ககிட்ட நம்ம கூட உங்க தம்பிகிட்ட கொடுக்குறேன், கொடுங்க.
ஆ ஓகே.
ஹலோ.
என் அண்ணா ஒரு நிமிஷம், நான் நம்பர் எடுத்து எழுதிங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறேண்ணா.
இதோ சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கள், டீட்டெயில் எல்லாம் சொல்லுங்கள்.